பரோட்டானா இப்படி தாங்க இருக்கணும். உருளைக்கிழங்கு பரோட்டானா பசங்களுக்கு யாருக்கு தாங்க பிடிக்காது? ரொம்ப பிடிக்கும் பசங்களுக்கு இந்த உருளைக்கிழங்கு பரோட்டா. பர்ஃபெக்டாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வணக்கம் சொந்தங்களே, welcome to Delhi Santhi Kitchen. இன்றைக்கி உருளைக்கிழங்கு பரோட்டா தாங்க செய்ய போகிறோம். நான் உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சோண்டு மல்லியை வந்து ஒன்றும் பாதியமாக உடச்சி வச்சுருக்கேன். இங்கே வந்து மிளகுத்தூள், அதே மாதிரி ட்ரை மாங்காய் தூள், ஆம்சூர் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு, கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு விருப்பம்னா போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். எங்களுக்கு வெங்காயம் போட்டால் பிடிக்கும், அதனால வெங்காயம், கொத்தம் பச்சை மிளகா எடுத்துருக்கேன். கொத்தமல்லி இருந்தால் போட்டுக்கோங்க. இன்றைக்கி என்னோட கொத்தமல்லி இல்லை, அதனால் போடல. இருந்ததுன்னா போட்டுக்கோங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நல்லா உருளைக்கிழங்கு மசிச்சுட்டு அதில் வந்து கொஞ்சமாக உப்பு, ஆம்சூர் தூள், அந்த மாங்காய் ட்ரை மாங்காய் தூள், மிளகுத்தூள், அப்புறம் நம்ம ஒன்றும் பாதியமாக இடித்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா மல்லி, அது அது கொஞ்சம் போல் தேவையான அளவு போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக, ரொம்ப போட்டுற வேணாம், அந்த வாடை ரொம்ப ஜாஸ்தியாயிரும். வெறும் இஞ்சி மட்டும் இருந்தால் கூட துருவி போட்டுக்கலாம். நான் பொடிசாக நறுக்கின பச்சை மிளகா, வெங்காயம், இதோடு வந்து மஞ்சளும் மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே சேர்த்து நல்லா கையால் மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. நம்ம நல்ல பெரிய பெரிய உருண்டையை இங்கே வந்து நல்ல கனமாக இருக்குங்க. நம்ம பஞ்சாபிக்காரங்களாம் செஞ்சு பார்த்திங்கன்னா நல்லா அவ்வளோ ஒரு பரோட்டா சாப்பிட்டாவே வந்து வயிறு ரொம்பிரும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பெருசாக செஞ்சுருக்கேன். நான் வந்து இப்போ வந்து ஏழு மசாலா உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். அதே மாதிரி நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவுலையும் நல்லா பெருசாக அந்த அளவுக்கு எடுத்து வச்சேன். சேம் சைஸில் எடுத்து வச்சுருக்கேன். ஓரளவு தேய்ச்சிட்டு இப்போ சென்டரில் அந்த மசாலாவை எடுத்து வச்சு லைட்டாக இது பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், நம்ம இந்த பூர்ண கொழுக்கட்டைக்கு இதுக்கெல்லாம் செய்வோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி செஞ்சுட்டு கொஞ்சம் மடக்கி விட்டு சென்டரில் அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுறணுங்க. அப்போ தான் அந்த உருளைக்கிழங்கு வெளியில் வராது. இதே மாதிரி நம்ம தேய்ச்சோன்னா அந்த வெளியில் சைட்லலாம் அந்த உருளைக்கிழங்கு வராது. மெதுவாக தேய்க்கணும். இப்போ ரெண்டு பக்கட்டும் லைட்டாக வந்து அந்த கோதுமை மாவை தூவிட்டு இங்கே பாருங்கள், இதே மாதிரி தேய்ச்சோன்னா ஒரு உருளைக்கிழங்கு மசாலா கூட வெளியில் வராதுங்க. நான் முன்னெல்லாம் ஃபஸ்ட்லாம் ஸ்டார்டிங்கில் செய்யும்போது சைட் சைடில் அப்படியே வந்துடும். சென்டரில் உருளை உருளையில் வந்து உருளைக்கிழங்கு இருக்காது, சைடு ஃபுல்லும் உருளைக்கிழங்கு வந்துடும். இப்போ பாருங்கள், பர்ஃபெக்டாக வந்துருச்சு பாருங்கள், சூப்பராக பாருங்கள். நான் கல் அளவுக்கு போட்டிருக்கேன். இவ்வளோ தின்னு இருக்கணும், ஏன்னா உருளைக்கிழங்கு மசாலா நம்ம அவ்வளோக்கு வச்சுருக்கோம், அந்தளவுக்கு நான் தேய்ச்சிருக்கேன். நல்ல மெதுவாக தோசைக்கல்லை வந்து ரொட்டிக்கல்லை வந்து மீடியமில் வச்சுட்டு ரெண்டு பக்கட்டும் நல்லா திருப்பி போட்டு எண்ணெய் போட்டு நல்ல மீடியம்லேயே வச்சு வேக விடணுங்க. ஏன்னா ஏற்கனவே உருளைக்கிழங்கு வெந்தது தான், நம்ம மேலே உள்ளதை மட்டும் நல்லா வேக விட்டால் போதும். ஒரு பக்கெட்டு எண்ணெய் போட்டாச்சு. இப்போ ரெண்டு பக்கெட்டு போட்டு இப்போ பந் பர்ஃபெக்டாக நம்ம பண்ணியிருந்தோம்னா நம்ம திருப்பி போடும்போது அப்படியே உப்பி வருங்க, பூரி மாதிரி உப்பி வரும். இப்போ பார்த்துட்டே இருங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக உப்பி வந்துருச்சா. இதுதாங்க அப்படியே நல்லா உள்ளே ஏறலாம் போயிட்டு நல்லா உள்ளேலாம் ஃபுல்லையும் வெந்துடும் நல்லா. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விடணுங்க. ரெண்டு பக்கத்து திருப்பி போட்டு நல்லா கலர் வரணும்.
பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க உருளைக்கிழங்கு பரோட்டா.
இந்த இந்த இது போட்டு பாரு.
இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே செஞ்சுக்கலாங்க. அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நான் இன்னொன்று தேய்ச்சி போட்டிருக்கேன் பாருங்கள். சூப்பராக இன்னொன்று தேய்ச்சி போட்டாச்சு. அதே மாதிரி தான் ரெண்டு பக்கட்டும் நம்ம எண்ணெய் தடவிட்டு இது இதுவும் பாருங்கள் சூப்பராக உப்பி வரும் பாருங்கள். பாருங்கள், சூப்பராக உப்பி. இதை பர்ஃபெக்டானது, நல்ல கனமாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். விற்கும் போது அவ்வளோ சாஃப்டாக வருங்க, சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுக்கு சைடிஷ் தேவையில்லை. தயிர் இல்லை மேலே கொஞ்சம் மிளகாத்தூள் உப்பும் தூவி கொடுத்தோம்னா பசங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உருளைக்கிழங்கு உள்ளே அவ்வளோ உருளைக்கிழங்கு இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் தட்டி விட்ருங்க. நன்றி, வணக்கம்.